இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சூரியன் மையம் எப்படி வேலை செய்கிறது, ஹைட்ரஜன் ஹீலியம் சேர்ந்து எனர்ஜி உருவாக்கும் ஃபிஷன் ப்ராசஸ், விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த சூரியனின் ரகசியங்கள், பூமிக்கு எவ்வளவு ஆபத்தான ரேடியேஷன் வரும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூரியன் உள்ளே என்ன நடக்குது? நம்ம எல்லாரும் தினமும் பார்க்குற சூரியன் அது ஒளி தர்றதுனால தான் நம்ம பூமியில் உயிர் இருக்குது. ஆனால் நீங்கள் யோசிச்சிங்களா, சூரியன் உள்ளே என்ன நடக்குது? இது வெறும் ஒளி தர நட்சத்திரமா, இல்லை இன்னும் பெரிய ரகசியமா? சூரியனின் அடிப்படை உண்மைகள். சூரியன் முழுக்க வாயுவால் ஆனது. அதில் அதிகம் இருப்பது ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம். அதன் புறத்தில் வெப்பம் சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ். ஆனால் மையத்தில் வெப்பம் ஒன்று புள்ளி அஞ்சு கோடி டிகிரி செல்சியஸ். அந்த சூடான மையத்தில் தான் சூரியனின் சக்தி உருவாகுது. சூரியனின் மையம் எப்படி வேலை செய்கிறது? அதன் மையத்தில் மிகுந்த அழுத்தம் வெப்பம் இருக்குது. அங்கே ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் மோதிக்கொண்டு ஹீலியம் ஆகுது. அந்த மோதலில் தான் அதிகமாக எனர்ஜி உருவாகுது. அந்த எனர்ஜி தான் ஒளி வெப்பமாக நமக்கு வருது. ஃபிஷன் ப்ராசஸ், ஹைட்ரஜன் ஹீலியம் சேர்ந்து எனர்ஜி உருவாகுது. ஒவ்வொரு வினாடிக்கும் சூரியனில் ஆறுநூறு மில்லியன் டன் ஹைட்ரஜன் ஹீலியமாக மாறுது. இதில் கொஞ்சம் மாஸ் குறையும். அந்த எனர்ஜி E equal to M C ஸ்கொயராக மாறுது. அதுவே சூரியனின் ஒளியும் வெப்பமும் நம் பூமிக்கு வருது. விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த சூரியனின் ரகசியங்கள். நாசா மற்றும் பல ஸ்பேஸ் ஏஜென்சி சூரியன் ஆய்வு பண்ணுறாங்க. அவர்கள் சொல்கிறாங்க, சூரியன் உள்ள கூட சவுண்ட் வேவ்ஸ் போன்ற அதிர்வுகள் நடக்குது. அதுதான் உள்ள எவ்வளோ சக்தி இருக்குது என்பதை காட்டுது. மற்றொரு ரகசியம், சூரியனின் மேக்னெட்டிக் ஃபீல்டு ஒவ்வொரு பதினோரு வருடத்துக்கும் ஒரு முறை மாறுது. அதனால் சன்ஸ்பாட் உருவாகுது. சில நேரங்களில் சோலார் ஃபிளேர் வெடிப்பு கூட நடக்கும். பூமிக்கு எவ்வளோ ஆபத்தான ரேடியேஷன் வரும்? சூரியனில் இருந்து ரேடியேஷன் வருது. ஆனால் நம்ம பூமிக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் இருக்குது. அதுதான் ஓசோன் லேயர் மற்றும் மேக்னெட்டிக் ஃபீல்டு. அதனால் ஆபத்தான ரேடியேஷன் நம்ம அடைய முடியாது. ஆனால் பெரிய சோலார் ஃப்ளேர் வந்தால் சேட்டலைட், ஜிபிஎஸ், சிக்னல் சிஸ்டம் எல்லாம் பாதிக்கப்படும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு பெரிய சோலார் ஸ்டோம் வந்துச்சு. அது பூமியை நெருங்கி போயிடுச்சு. அது அடிச்சிருந்தால் உலகம் முழுக்க நெட்வொர்க் பிளாக் அவுட் ஆகிருக்கும். சூரியன் இல்லாமல் உயிர் வாழ்வது கடினம். ஒளி தான் நம்ம வாழ்க்கை. ஆனால் அதன் உள்ளே என்ன நடக்குது? பெரிய அணு வெடிப்பு. ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மோர் வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.